அரட்டை ஆப்போட டவுன்லோட்ஸ் நல்லா அதிகரிச்சுட்டு இருக்கு. ஆனா எத்தனை பேர் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியலையே. கூ ஆப்புக்கும் இதே மாதிரி ஒரு எழுச்சி வந்ததை நாம பார்த்திருக்கோம். அதோட கதி என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். இது ஜோஹோவோட முயற்சியை குறைச்சு மதிப்பிட இல்ல. அரட்டை அவங்க வணிக தீர்வுகளோட ஒரு பகுதியா இருக்குன்னு ஜோஹோ சொல்லுது. சாதாரண யூசர்களுக்கான மெசேஜிங் ஆப்பா இதை உருவாக்குறதுக்கு தனியா ஆராய்ச்சி மேம்பாட்டு பட்ஜெட் இல்ல. வாட்ஸ்அப் யூசர்களை அரட்டைக்கு மாற வைக்கிற மாதிரியான எந்த சிறப்பு அம்சத்தையும் சேர்க்கறதுக்கு ஒரு அறிகுறியும் இல்ல. இந்தியாவுல 87% மார்க்கெட் ஷேரை வச்சிருக்கிற வாட்ஸ்அப்புக்கு மாற்றா இது வெற்றி பெறலைன்னாலும் அரட்டை app இருக்கும். மெட்டா இந்தியாவுல பயனர் தளத்துல பெரிய பங்க வச்சிருக்கு. அதோட பெரிய அளவுல முதலீடு செஞ்சிருக்கு. அதனால இந்திய அரசு இப்போ மெட்டாக்கு எதிரா செயல்பட மாட்டாங்க. கடந்த காலங்கள்ல வெளிநாட்டு அரசாங்கங்கள் x.com, Facebook மாதிரியான தளங்களை ஆயுதமா யூஸ் பண்ணி தெற்காசிய பிராந்தியத்துல போராட்டத்தை தூண்டி அமைதியின்மையை உருவாக்கி அரசாங்கங்களையே கவுத்திருக்கு. இது மாதிரி மெட்டா இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டா மட்டுமே இந்திய அரசு தலையிடும். எனவே முடிவா சொல்லணும்னா அரட்டை டவுன்லோட்ஸ் பெறும். ஆனா எதிர்காலத்தில் அரட்டை வாட்ஸ்அப்பை வீழ்த்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.